வணக்கம் வணக்கம் அன்பான சகோதரர்களே சகோதரிகளே உலகத்திலே பொய்மை அந்த ரெண்டு உண்டு சத்தியம் அசத்தியம் என்கிற இரண்டு மட்டும்தான் உண்டு இவருக்கு இடையில நடுநிலை என்பது கிடையாது சத்தியத்துக்கும் அசத்தி இடையில நத்தியம்னு ஒன்று இருக்கிறதா அல்லது மத்தியம் என்று ஒன்று இருக்கிறதா வாய்மைக்கும் பொய்மைக்கும் இடையில இடையில நைமை என்று ஒன்று இல்லை நடுநிலையான ஒரு மை கிடையாதீங்க ஆக ஒன்று சத்தியம் அல்லது அசத்தியம் மாதா வாகன ஆகி இல்லா சத்தியத்துக்கு பிறகு தவிர வேறு என்ன இருக்கிறது என்று அல்லாஹ் திருமுறையிலே ஒரு வசனத்திலே கேட்கிறார் இந்த வசனத்தை உணர்ந்து கொள்கிற நாம் உலகத்தில் இருக்கிற கொள்கைகள் ஒன்று சத்தியம் மற்றொன்று அசத்தியம் இது சில பேர் இருக்கிறாங்க நடுநிலைவாதிகள் என்று தங்களை காட்டிக் கொள்வார்கள் எந்த விஷயத்தையும் ஓவரா சொல்ல மாட்டோம் என்று சொல்லிக்கொண்டு அசத்தியத்துக்கு பூசி மொழிக் கொண்டிருப்பார்கள் அல்லது சில ஆதாயங்களை அடைந்து கொள்வதற்காக வேண்டி சந்தர்ப்பவாதத்தை செய்து கொண்டு நயவஞ்சகத்தனத்தை செய்து கொண்டு அதற்கு பெயர் சத்தியம் என்று வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்லது நடுநிலை என்று வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் கலைந்தெடுத்த சத்திய சந்தர்ப்பவாதம் சந்தர்ப்பவாதம் என்றால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் வேதிகளிலே நாம் பார்த்திருப்போம் ஓனான் போந்திருக்கக்கூடிய ஒரு வகையான உயிரினம் அந்த உயிரினத்துக்கு பச்சோந்தி என்று பெயர் அது எந்த பொருள் மீது அமர்கிறதோ அந்த பொருளுக்கு ஏற்ப தன்னுடைய உடலுடைய நிறத்தை மாற்றிக்கொள்ளும் பச்சை நிற செடி மீதோ மரம் மீதோ அமர்ந்தால் தன் உடலை பச்சையாக மாற்றிக்கொள்ளும் காய்ந்த ஒரு குச்சியின் மீது அமர்ந்திருந்தால் அந்த காய்ந்த குச்சியின் நிறத்திற்கு தன்னுடைய நிறத்தை மாற்றிக் கொள்ளும் சிவப்பு நிற செடி மீது அமர்ந்திருந்தால் தன்னை சிவப்பு நிறமாக அதுபோல தான் சந்தர்ப்பவாதம் என்பது நம்மிடத்திலே இருக்கிற போது ஒரு பேச்சு வேறு இடத்திலே போனவங்க இன்னொரு பேச்சு நபிகள் நாயகல்லாசர்கள் சொல்லுவார்கள் மக்களிலேயே அல்லாவரிடத்தில் மிக மோசமானவர் தெரியுமா முகம் இன்னொரு முகம் கொண்டிருக்கிறானே அவன் தான் மக்களிலேயே என்று நபிகள் நாயகன் சொல்லி காட்டுவார்கள் அதுபோல எவன் இங்கிருக்கிற போது ஒரு பேச்சு அங்கிருக்கிற ஒரு பேச்சு இடத்துக்கு ஏற்ப சமயத்திற்கு ஏற்ப சந்தர்ப்பத்துக்கு ஏற்ப பேசுகிறானோ அவனுக்கு பேர் சந்தர்ப்பவாதி இஸ்லாத்தை பொறுத்தவரைக்கும் நிஃபாக் நிபாக் நயவஞ்சகத்தனம் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது அதுல ரெண்டு வகை உண்டு ஒன்று கொள்கையிலே நயவஞ்சகத்தனம் கொள்கையில் சந்தர்ப்பவாதம் இன்னொன்று செயலிலே சந்தர்ப்பவாதம் கொள்கையிலே சந்தர்ப்பவாதம் என்பது என்ன என்று கேட்டால் முனாபிக் சுத்தமான முனாபிக் என்று சொன்னால் யார் என்று கேட்டால் மையக்கூறு ஆமன்னா பில்லா மனிதர்களில் சிலர் இருக்கிறார்கள் அவர்கள் நாங்கள் அல்லாகவே வறுமையினாலையும் நம்பி இருக்கிறோம் என்று சொல்வார்கள் உண்மையில் அவர்கள் நம்பிக்கையாளர்கள் அல்ல அவர்கள் அல்லாகவையும் அவருடைய தூதரையில் ஏமாற்றுகிறார்கள் அவர்கள் தங்களை தவிர வேறு யாரையும் ஏமாற்றிக் கொள்வதில்லை தங்களை தவிர வேறு யாருக்கு அவர்கள் வஞ்சித்து துரோகம் செய்து கொள்வதும் இல்லை என்று அந்த அத்துமுறையிலே ஒரு இரண்டாவது அத்தியாயத்தினுடைய வசனத்தில் சொல்லி காட்டுகிறார் இது கொள்கையில் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பவாதது உள்ளுக்குள்ள ஈம் இதயத்தில் ஈமான இல்ல ஆனால் வெளியில போய் இருக்கோம் என்று காட்டிக் கொள்பவர்கள் இது கொள்கையில் உள்ள சந்தர்ப்பவாதம் காலத்தில் வாழ்ந்தாங்க ஆனால் செயலில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பவாதம் பண்ண என்ன செயலிலே சந்தர்ப்ப காட்டுவது என்ன என்று சொன்னால் சத்தியம் வேதம் இந்த சந்தர்ப்பவாதத்தை பல இடங்களிலே தோல்விழித்து காட்டுகிறது யார் யாருக்கெல்லாம் இந்த பண்பு இருக்கிறதோ அவர்களெல்லாம் செயலிலே சந்தர்ப்பவாதி என்று திருமுறை சொல்லி காட்டுகிறது சந்தர்ப்பவாதி என்றால் யார் என்பதற்கு சத்திய வேதம் நமக்கு தெளிவு தெளிவு சொல்லி காட்டுகிறது யாருடைய மனதிலே செயல்பாட்டிலே இந்த மாதிரியான குணங்கள் இருக்கிறதோ அவர் செயலில் சந்தர்ப்பவாதி என்னென்ன குணங்கள் என்று கேட்டால் யாருடைய இதயம் சுத்தமாக இல்லாமல் நோய் கொண்டதாக இருக்கிறதோ அவர் அவது சந்தர்ப்பவாதத்தினுடைய அடையாளம் வீரநாயகத்துடைய மனைவி மாடுகளுக்கு எல்லாத்திலே ஆணையிடுகிறான் நீங்கள் குறைந்து பேசாதீர்கள் அந்த குரலையை யாருடைய நோய் இருக்கிறதோ அவர்கள் சபலம் கொள்வார்கள் என்று மனைவிமார்களை பார்த்து ஆணையிட்டு நீங்கள் குலைந்து பேச வேண்டாம் விடுக்காக கம்பீரமாக பேசுங்கள் என்று அல்லாஹ் சுத்திருமையில் சொல்லி அப்ப இதய நோய் உள்ளவர்கள் சபலம் ஏற்படக்கூடிய நோய் இருக்கிறதே அந்த நோய் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பவாதத்தினுடைய தன்மையினுடைய அடையாளம் செயலில் ஏற்படக்கூடிய ஒன்று என்னன்னு அல்ல திருமலையில இன்னொரு சொல்லி காட்டுகிற அல்லாஹ் குறித்து தவறான எண்ணம் கொள்ளுதல் இருக்கிறது அதுவும் செயலில் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பவாதம் தான் அல்லாஹ் பத்தி என்று தவறான எண்ணம் திருமறை நல்லா சொல்லி காட்டுவான் அல்லாஹ் வந்து முனாபிக்கின்களையும் முனாபிக்கான ஆண்களையும் பெண்களையும் உசிறிக்கான ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் தண்டிப்பான் எப்படிப்பட்ட உசரிக்கான ஆண்கள் முனாபிக்கள் அல்லாஹ் நீனமில்லாமல் அல்லா சௌ அல்லாஹ் தீய எண்ணங்கள் கொள்கிறார்களே அத்தகைய முனாபிக்கான சந்தர்ப்பவாதம் பேசுகிறது சந்தர்ப்பவாதம் பேசுகிற முனாபிக்கான ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் தண்டிப்பான் என்று திருமலையில் சொல்லிக்காட்டி அல்லாஹ் குறித்து தவறான தீய எண்ணங்கள் கொள்வது அது அடையாளம் நயவஞ்சக அடையாளம் என்று திருக்குறானுடைய நாற்பத்தி எட்டாவது அத்தியாயத்துடைய ஆறாவது அல்லாஹ் சொல்லி பார்க்கிறோம் அதே மாதிரி சொன்ன மார்க்கத்திலே அறியப்பட்ட சில செய்தி செயல்களை செய்து காட்டி அதை என்ன தவறுக்காக யூஸ் பண்ணுவது மார்க்க இருக்கும் மார்க்கத்தில் அறியப்பட்ட இருக்கும் ஆனால் மூலம் நோக்கம் என்னவென்று சொன்னால் நல்லவர்களுக்கு இறை நம்பிக்கையாளர்களுக்கு இடையூறு செய்வது நோக்கமாக இருக்கும் என்று சொன்னால் அதுவும் அதாவது சந்தர்ப்பவாதிகளுடைய செயல் என்று அல்லா திருமறையில சொல்லி காட்டுகிறான் மசித் அதாவது மசிதில் என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசல் சம்பந்தமாக பேசுகிற போது தீங்கிழைப்பதற்காக இறை மறுப்பை நிலைநாட்டுவதற்காக மக்களிடையே மூமின்களுக்கு அல்லாவுக்கும் எதிராக களம் இறங்கக்கூடிய புகழிடம் அளிப்பதற்காக வேண்டி யார் பள்ளிவாசலை அமைக்கிறார்களோ அவர்களை பற்றி அப்படி சொல்லும் போது பள்ளிவாசல் அமைச்சு நாங்க நல்ல எண்ணத்துல தான் இதை செய்யறோம் வேற நோக்கம் எங்களுக்கு கிடையாது என்று பள்ளிவாசல் கூட கட்டுவாங்க ஆனா அல்லாஹ் சொல்லி காட்டுறான் வல்லா பேசுவதோ அந்த இன்னகும் காதி அவர்கள் பொய்யர் என்பதற்கு அல்லாத சாட்சியம் கூறுகிறான் என்று ஒன்பதாவது அத்தியாயத்தில் நூத்தி எழுபத்தி ஏழாவது வசனத்தில் சொல்லி காட்டுறான் அப்போ பள்ளிவாசல் கட்டுவது என்பது நல்ல செய்தி தான் நல்ல விஷயம் தான் ஆனால் நோக்கம் எதற்காக என்று கேட்டால் அது எதற்காக வேண்டும் சொன்னா யாருக்காவது இடையூறு செய்யணும் யாருக்கா மக்களிடையே பிளவு ஏற்படுத்தணும் எதிரிகளுக்கு நினைச்சு இது புகழிடம் அளிக்கணும் இந்த மாதிரி நோக்கத்துக்காக வேண்டி என்று சிறாங்க பள்ளிவாசல் கட்டக்கூடிய ஒரு அந்த தன்மை இருக்கிறது அது நிபாக்கனுடைய அடையாளம் நயவஞ்சகத்தினுடைய அடையாளம் சந்தர்ப்பவாதம் என்று அல்லா உலகம் திருமலையில சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம் இன்னைக்கு கூட பாருங்களேன் சில பேர் அரசியல் கட்சியை பூஸ்டா தொடங்குவாங்க அது அதுக்கு வந்து என்ன செய்வாங்க சொன்னா இன்னொருத்தர் ஆதரவாக போவாங்க போய்விட்டு என்ன செய்வாங்க தெரியுமா இங்க நோக்கம் சமுதாயத்தை எப்படியாவது புத்திச்சு வச்சு மேல கொண்டு வந்துடணும் அப்படின்னு நினைச்சுவாங்க அதுக்கு அல்லா எடுப்பாங்க ரசூல் எடுப்பாங்க மசனத்தை எடுப்பாங்க எல்லாம் எடுத்து சமுதாயத்துக்கு என்ன பண்ண போற மாதிரி ஆனால் இத்தகைய வண்டி வந்து சரியான ரூட்ல போறதில்ல நாளை அந்த நாள் இன்ஜின் ஒரு நாளைக்கு கவுண்டு போயிடும் அப்படிப்பட்ட இன்ஜினிகள் தான் ஓடிக்கிட்டு இருக்குது புரிஞ்சுக்கலாம் அது எப்படி நாங்க சமுதாயத்துக்கு நல்லது செய்ய போறோம் சமுதாயத்தை தூக்கி பிடிப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்த செயல் என்ன பேச்சு என்ன அப்படின்னு நாங்க எல்லாம் சமுதாய நன்மைக்கு அணி செய்ய மாதிரி உண்மையில நோக்கம் என்ன தெரியுமா அந்த யார் அந்த கட்சி நடத்துறாங்க அந்த கட்சி நடத்துறவங்க சில காரியத்தை நடத்திக் கொள்ள வேண்டி இருக்கிறது அப்ப இது சந்தர்ப்பவாதமா இல்லையா இதுதான் சந்தர்ப்பவாதம் எப்படி நல்ல தோற்றத்திலே வந்து கொண்டு மார்க்கத்தில் அறியப்பட்ட ஒரு செயலை செய்து செய்து கொண்டு சொல்லி கொண்டு வேறு நோக்கத்துக்கு செயல் நோக்கத்திலே செயல்படுவது இருக்கிறது இதை சந்தர்ப்பவாதம் என்று அல்லாஹ் சிறுமுறையில் சொல்லி காட்டுகிறான் வழியாக கட்டுறான் மனாபிக்கீங்க எதுக்கு கட்டுறா முன்மைகளுக்கு இடையூறு பண்ணனும் தங்களுக்கு சில ஆதாயங்களை அடைந்து கொள்ளணும் எதிரிகளுக்கு எனது கடன் அமைத்து கொடுக்கணும் இப்படிங்கிற நோக்கத்துக்கான அவருடைய அந்த செயல் நான் என்று அந்த மாதிரி நல்ல செயல்களை தீய நோக்கத்தோடு செய்வது அது சந்தர்ப்பவாதியின் செயல் அது நயவஞ்சகளுடைய அடையாளம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அதே மாதிரி அல்ல திருமலையில் சொல்லி காட்டுறா சந்தர்ப்பவாதிங்கிறது யார் தெரியுமா எந்த செயலை செய்தாலும் அதை செய்கிற போது அவன் நோக்கம் வேற ஆனால் நன்மைக்காகத்தான் செய்கிறேன் என்று வாதித்துக் கொள்வான் நாங்கள் செய்யலை ஒரு நல்ல ஒரு நோக்கத்துக்கான லட்சியத்துக்கான செஞ்சிருக்கிறேன் சொல்லி வாதிடுவார்கள் என்று சொல்லி காட்டுகிறான் நீங்கள் பார்ப்பதானால் இரண்டாவது அத்தியாயத்துடைய பதினொன்னா வசனத்தை வாசித்து பாருங்கள் திருமறையின் சொல்லி காட்டுகிறான் நீங்கள் குழப்பம் வரையாது என்று சொன்னால் அவர்கள் சொல்வார்கள் நாங்கள் சீர்திருத்தத்தை நாடக்கூடியவர்கள் நன்மையை நாடக்கூடியவர்கள் என்று அவர்கள் சொல்லுவார்கள் என்று அல்ல இரண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பதினொன்று நாலு வருஷத்துல சொல்லி காட்டுறான் அப்படித்தான் இருக்க சந்தர்ப்பவாத பேசிக் கொண்டிருந்த முனாத்திக்கின்கள் ஏப்பா இப்படி அநியாயம் பண்றாங்க கேட்டா என்ன சொல்வா தெரியுமா நாங்க நன்மைக்கு ஆழ்ந்த இதை நாங்க என்ன எந்த இடத்தில் அவங்க பேசக்கூடியவர்கள் அப்படி செயல்படக்கூடியவர்கள் தான் கதைந்தெடுத்த சந்தர்ப்பவாதிகள் செயல்பாட்டிலே அவர்கள் நயவஞ்சகர்கள் என்று அல்லா திருமுறையில் சொல்லி காட்டு உதவி பார்க்கிறோம் அதே மாதிரி சந்தர்ப்பவாதிகளுக்கு இன்னொரு அடையாளத்தை அல்லா சொல்லி காட்டுகிறாங்க தங்களுக்கு யாரு பிடிக்கவில்லையோ தங்களுக்கு யார் எதிரிகளோ அவர்களை முட்டாள்கள் என்று சொல்லி விடுவார்கள் ஒண்ணும் தெரியாத வேலைங்க அறியாமையால செஞ்சுட்டுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க எங்களுக்கு திருப்புனால இதை சொல்லி காட்டுறான் இரண்டாவது வருஷம் இரண்டாவது ரெண்டாவது அத்தியாயத்துடைய பதிமூணாவது வசனத்துல வாசி பாருங்க அல்லாஹ் திருமறைன்னு சொல்லி காட்டுகிறான் வைதா பெயிலகும் ஆமினு கம ஆமனஸ் இந்த மக்கள் ஈமான் கொண்டிருப்பதைப் போல நம்பிக்கை கொண்டிருப்பது போல நீங்களும் நம்பிக்கை உண்ட இந்த தவிரத்திலே சொல்லப்பட்டால் காலோவர்கள் சொல்வார்கள் அர்முனுகுல் கமா அமல சுபஹா இந்த மடையர்கள் நம்பிக்கை கொண்டது போன்று நாங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டுமா என்று அவர்கள் கேட்பார்கள் அல இன்னஹு முஸ்தபா அறிந்து கொண்டீர்கள் உண்மை இவர்கள் தான் மடையர்கள் என்று அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறான் அப்ப என்ன புரிஞ்சிக்கொண்டேமா உனது முஸ்லிம் சமுதாயத்தின் நம்பர் ஒன் தமிழ் வார இதழ் ஒருங்கி கிடந்த முஸ்லிம்களின் உணர்வுகளை தட்டி எடுப்பதில் மூன்று ஆண்டுகள் வரலாற்று சாதனை படைத்த ஒரே இதழ் உணர்வு செய்திகளின் நடுநிலைமை விமர்சனங்களின் நேர்மை சமுதாய செய்திகளுக்கு முன்னுரிமை இஸ்லாத்தின் எதிரிகளை அடையாளம் காட்டுதல் அரசியல் ஆன்மீகம் பற்றிய கேள்விகளுக்கு ஆணித்தரமான பதில்கள் ஆய்வு கட்டுரைகள் பல சுவையான அம்சங்களுடன் வெளிவரும் உணர்வின் வாசக சமுத்திரத்தில் நீங்களும் சங்கமமாக நம்பர் செவன் வடமரை கால் செகண்ட் ஃபோர் மன்னடி சென்னைமான் என்ற

தாங்கள் மட்டும்தான் இந்த அறிவாளிகள் மாதிரி பேசுகிறாரோ அதுவும் அசத்தியத்தில் இருந்து கொண்டு சத்தியத்துக்கு சத்தியத்தை நோக்கி மூர்த்திவாரை தூக்கி கொண்டு அறிவி என்று சொல்வார்கள் என்று சொன்னால் அறிவித்தவர் என்று விமர்சிப்பார் என்று சொன்னால் அவர்கள் எனது கலை தடுத்த பொய்யர்கள் மனிதர்கள் என்ற எல்லா துறைமுறையும் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம் அதே மாதிரி சொன்ன தாங்கள் வெறும் வாதத்தை மட்டும் வைப்பார்கள் ஆனால் அந்த வாதத்தை அலங்கரித்து காட்டுவார்கள் வைக்கிறது பொய்யான வாதம் தவறான வாதம் ஆனால் அதற்காக அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தங்களுடைய பொய்மையை நிலைநிறுத்துவதற்கு முயற்சிப்பது சந்தர்ப்பவாத அடையாளம் என்று சொல்லி இருநூத்தி நாலு அல்லாஹ் சொல்லி காட்டுறான் துன்யா சிலர் இந்த உலக வாழ்க்கை விஷயத்தில் ஆச்சரியமா புயற்பூட்டக்கூடிய வகையிலே பேசுகிறார்கள் அவரான கல்வி தங்களுடைய உள்ளத்தில் இருப்பதற்கு இருக்கக்கூடிய கருத்துக்களுக்கு அல்லாவையும் அவர்களை சாட்சியாக ஆட்கிறார்கள் அளத்து அவர்கள் கடுமையாக தர்க்கம் புரியக்கூடியவர்கள் வாதம் புரியக்கூடியவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான் இந்த உலக வாழ்க்கையை அலங்கரித்து காட்டுவதற்காக பேச அழகாக பேசக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் திருமறையில் நினைச்சு நான் சொல்லி காட்டி அப்ப தவறான செய்ய விஷயங்களை கூட அழகிய வார்த்தையில் பேசுவதற்கிறது அது அது சந்தர்ப்பவாதத்துடைய அடையாளம் என்று அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம் இது இரண்டாவது அத்தியாயத்துடைய இருநூத்தி நாலாவது வசனத்தில் அல்லா சொல்லி காட்டுறது பார்க்கிறோம் அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா சந்தர்ப்பவாதிகளுக்கு இன்னொரு அடையாளம் இருக்கிறது முனாபிக்கின்களுக்கு இன்னொரு அடையாளம் இருக்கிறது நீங்க என்னதான் சத்தியத்தை எடுத்து சொல்லுங்க தெளிவாக எடுத்து சொன்னாலும் அவர்கள் கொண்டிருக்கிற அந்த மமதியின் காரணத்தினாலும் பெருமையின் காரணத்தினாலும் அவர்கள் என்ன சொன்னா அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள மறுப்பார்கள் சத்தியத்துக்கு திரும்ப மறுப்பார்கள் அதான் திருமலையுடைய ரெண்டு இருநூத்தி ஆறாவது ரசாத்திரை வாசித்து பாருங்கள் அதுல சொல்லி காட்டுகிறான் வைரா தீரஹுச கில்லா அவன் இடத்திலே அல்லாஹுரி அஞ்சு என்று சொல்லப்பட்டாள் பயந்து கா அல்லாஹ் பயந்து நன்றும் என்று சொல்லப்பட்டால் ஆபதற்குன் ஐந்த தமிழ்சுமி ஆனவம் அவனை பாவம் செய்ய வைக்கிறது அவளுக்கு அரகமே போதுமானதாகும் மிகாதது தங்கு மடத்திலேயே மிக மோசமான இடம் என்று சொல்லி அல்லா திருமறையில் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம் அப்போ இந்த சந்தர்ப்பவாதிக்கு இன்னொரு அடையா சொன்னாங்க நீங்க உண்மை எடுத்து சொன்னாலும் சத்தியத்தை எடுத்து சொன்னாலும் அவர்கள் ஆணவம் கொண்டிருக்கிற காரணத்தினால் நான் எடுக்கிற முடிவு தான் சரியான முடிவு என்னுடைய எண்ணம் தான் சரியானது நான் போகிற பாதை தான் சரியானது என்று தவறான முடிவு எடுத்து விட்டு ஆணவம் கொண்டிருக்கிற காரணத்தினால் அவர்களை பாவம் செய்ய வைக்கிறது என்று சந்தர்ப்பவாதியுடைய குணத்தை குறித்து சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம் அதே மாதிரி சொன்ன என்னதான் சொன்னாலும் சரிங்க சில பேர் அசையவே மாட்டான் உண்மை குரான் இருந்தாலும் சரி அதிசல் இருக்குன்னு சொன்னாலும் சரி நாட்டு நடப்பு எடுத்து சொன்னாலும் சரி அறிவு அறிவு ரீதியாக லாஜிக்கா எடுத்து பேசினாலும் சரி அசையவே மாட்டான் என்ன காரணம் முத்திரையிடப்பட்டிருக்கிறது சில உள்ளங்கள் முத்திரையிடப்பட்டிருக்கிறது அல்ல அதை பார்த்து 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 கடைசியில் நினைச்சுவாங்க அவர் சீர் வச்சு விட்டுருவான் சீர் வச்ச பிறகு அப்புறம் ஒண்ணுமே நினைச்சு அந்த மூல எந்த புத்தி அறிவு வேலை செய்யவே செய்யாது பிறகு அல்ல அவருடைய பாவத்தின் காரணத்தினால செய்யறதா தவிர அல்ல எடுத்த எடுப்புலையே என்ன செய்த உள்ளத்தை வளைத்த போதே முத்திரையிட்டு அனுப்புவதில்லை இவனுடைய அந்த பாவங்களின் காரணத்தினா இருந்துச்சுன்னா பார்த்து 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 கடைசியில நினைச்சீனா ஒரு சீல் போட்டு விட்டுருவான் சீல் போட்டு பிறகு என்ன செய்யாது அவர் வேலை செய்யாது அப்ப சீல் போடப்பட்ட உள்ளங்கள் அது சங்கர் பவாத்தின் அடையாளம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஒமெங்கும் மன் மைய சுத்தமையும் இறைக்கு ஹத்தா இதா சகஜோமி நிந்திக்க அவர் மக்கள்ல சில பேர் இருக்கிறாங்க நீங்க சொல்லுவதை செவிதாட்டி கேட்பாங்க நபி நபி இடத்துல சொல்றான் செவிதாச்சு உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க ஆனா உங்களிடத்தில் புறம் இருந்து புறப்பட்டு சென்று விட்டால் காலூல் இல்ல நீன்ன ஊத்துல எளிமை அவர்கள் வேத காலகட்டத்தில் போய் சொல்லுவார்கள் மாதாக்கார நேரத்துக்கு சொன்னாரு என்ன என்னப்பா சொன்னாரு அப்படின்னு கேட்பான் நக்கல் நெய்யாண்டி பண்ற காரட்டி நல்லா விளங்கும் விளங்கிட்டு என்ன சொல்லுவாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினாரா என்ன பேசினாரு ஒண்ணு புரியணுமே தெரியலையே என்று சொல்லி செய்வாங்க அவர்கள் பரிகாசமாக பேசுவார்கள் உலாய் கல்லறி தபால் குரூபியின் அவர்கள் தான் அவர்களது உள்ளங்கள் மீது அல்லாஹ் முத்தரவிட்டு வைத்திருக்கிறான் அவர்கள் தங்களது மனோயிச்சிகளை பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்துடைய பதினாறாவது அல்லாஹ் சந்தர்ப்பவாதிகளுடைய அடையாளத்தை சொல்லி அல்லா அவர் பாவத்திலேயே நீடி திடித்துக் கொண்டிருந்தால் உண்மையை அறிந்து கொண்டே அதை ஏற்காமல் இருந்தால் தவறிலேயே உழஞ்சு கொண்டிருந்தால் அவரோட இதயத்தின் மீது அல்லாவும் முத்தர வைத்து விடுகிறான் பிறகு மனோயிற்சியை தொடர்ந்து கொண்டிருப்பதுதான் அவர்கள் வேலையாக இருக்கும் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்

அல்லதீனரும் இவாவும் அவர்கள் மக்களுக்காக காட்டுவதற்காக வேண்டி செய்வார்கள் என்று அவர்களது செயல்பாட்டையும் வழிபாட்டையும் அல்ல இகழ்வதை பழிப்பதை நீங்கள் திருக்குறள்களை பார்க்கலாம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்ன திருக்குறான்லாவிதீன் அனைவருக்கும் புரியும் எளிய நடை வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கலை சொற்களின் விளக்கங்கள் திருக்குறான் எவ்வாறு அருளப்பட்டது எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம் நபிகள் நாயகம் அலகி வசல்லம் காலம் முதல் இன்று வரை குரான் பாதுகாக்கப்பட்ட வரலாறு திருக்குறான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள் முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள் கூடுதலான பக்கங்கள் அழகிய வடிவமைப்பு உயர்தரமான பைண்டிங் விலை ரூபாய் முன்னூறு மட்டுமே வெளியீடு மூன் பப்ளிகேஷன் நம்பர் எண்பத்தி பார் மூன்று முதல் மாடி மூர்தரு மன்னடி சென்னை ஒன்று போன் சிக்ஸ் பைவ் சிக்ஸ் நைன் ஜீரோ எயிட் ஒன் அடிக்கடி அவன் பொய் சத்தியம் செய்வாதோ அவன் சந்தர்ப்பவாதி பொய் சத்தியம் சத்தியமா அல்லாஹ் மேல சத்தியமா இதுக்கு அல்லாதான் சாட்சி என்று சொல்லி யார் அடிக்கடி அல்லாஹும் மீது பொய் சத்தியம் செய்கிறார்களோ அவர்கள் சந்தர்ப்பவாதிகள் கலைந்தெடுத்த சந்தர்ப்பவாதி என்று சொல்லி இருப்பதை மார்க்கத்திலே நாம் குருவானில் இருந்தும் ஹதீஸிலிருந்தும் ஏராளமான ஆதாரங்களை கொண்டு நம்ம நிறுவ முடியும் அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்ன நான்கு குணங்கள் யார் இடத்திலே குடிகொண்டிருக்கிறதோ அவர் சுத்தமான கடைந்தெடுத்த முனாபிக் நயவஞ்சகர் சந்தர்ப்பவாதி என்று சொல்லி நபிகள் நாயகம் சல்லல்லாசன் சொல்லக்கூடிய செய்தி புகாரிலே முப்பத்தி நாலாவது அதிசாக இடம்பெற்றிருப்பதை பார்க்கலாம் யார் அந்த நாலு குணம் என்ன அந்த நாலு குணம் என்று கேட்டால் ஒன்றாவது மோசடி செய்வது மோசடி யார் செய்வாங்களோ அவர்கள் என்ன செய்த அவர்கள் சுத்தமான முனாபிக் என்பதை பார்க்கலாம் ஒன்று இரண்டாவது யார் பொய் சொல்லுகிறார்களோ பொய் யார்கிட்ட வந்து அதிகமாக வருதோ அவர் சந்தர்ப்பவாதி என்பதை புரிந்து கொள்ளலாம் மூன்றாவது மீறுவார்களோ அவர்கள் கலைந்த சந்தர்ப்பவாதிகள் நான்காவது பேசினால் விரந்தாவாதம் பேசுவது பேசினால் அவமதித்து அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி பேசக்கூடிய பேச்சு இடத்துல இருக்கிறதோ அவர் எனது கடைந்தெடுத்த சந்தர்ப்பவாதி சுத்தமான முனாவிக்கென்று முறையிலே அது நபிகர் நாயன் சடலாசு சொல்லிக்காட்டுவதை பார்க்கிறோம் சந்தர்ப்பவாதம் என்பது செயல்பாட்டில் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பவாதம் எதுக்கு சொல்றோம் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாமல்லாம் இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நாமெல்லாம் சந்தர்ப்பவாதிகள் அல்ல அல்ல கொடுத்த வாக்கை காப்பது காப்பாற்றுவது பொய் பேசாமல் இருப்பது மோசடி செய்யாமல் இருப்பது கேவலமான பேச்சுக்களை பேசாமல் இருப்பது இது ஒரு மூமினுடைய இறை நம்பிக்கையானுடைய அடையாளமாக இருக்க முடியும் நாம் ஒரு முடிவு எடுக்கிறோம் என்று சொன்னால் ஒரு தேர்தல் நிலைப்பாட்டை சாதாரண விஷயம் தான் உலகத்துடைய விஷயமாக இருந்தாலும் அவர் பூமின் பூமியாகத்தான் இருக்க வேண்டும் இந்த நேரத்தில் நேரத்துக்கு உலக ஆதாயத்தை அலைந்து வருவதற்காக வேண்டி பேச்சு மாற்றி பேசலாமா பொய்யம் பேசலாமா துரோகம் பண்ணாமதி கேவலப்படுத்தி பேசலாமா பேசக்கூடாது இறை நம்பிக்கை நம்மிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் ஈமான் நம்மிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் வாக்கு மாற்றி பேசுவது வாக்குறுதி மீறுவது அது நம்மிடத்தில் இருக்கக்கூடாது பொய் பேசுவது இருக்கக்கூடாது அமானங்களில் மோசடி செய்வது நம்மிடத்தில் இருக்கக்கூடாது அவமதித்து பேசுவது வழக்காளினால் கூட அவமதித்து பேசக்கூடிய குணம் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது அப்படி இருந்தால் அல்லது அவற்றில் அந்த குணங்களில் ஒன்று இருந்தால் ஒரு குணாசிக்கனுடைய ஒரு குணம் நம்மிடத்தில் இருக்கிறது இறை நம்பிக்கையாளனாக இருந்தாலும் நாம் இறை நம்பிக்கையாளனுடைய குணத்தை விட்டு விலகி அவர் முனாசிக்கனுடைய குணங்களை ஒன்றை கொண்டவராக நாம் இருக்கிறோம் என்பதை நபிகள் நாயகம் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் அந்த ஹரிசிலை விலக்கிக் கொடுப்பதை நாம் பார்க்கிறோம் அதனாலதான் நாம் என்ன செய்வோம் வாக்குறுதி மீறக்கூடாது என்ற விஷயத்தில் தெளிவாக இருக்கிறோம் யா வாக்குறுதி மீறுகிறார்களோ அவர்களே கடைந்திருத்த சந்தர்ப்பம் வாழ்க்கையுடைய தன்மை கூட்டங்களாக இருக்கிறார்கள் எங்களை புரிந்து கொள்ள வேண்டும் வச்சிக்கலாம் அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னான் அல்லாஹ் திருமுறையில் சொல்லிக் காட்டுறான் வாக்குறுதி மீறு சம்பந்தமா ஒ மின்ஹும் நா அதல்லாஹ் வாக்குறுதி கொடுப்பாங்க எப்படி வாக்குறுதி கொடுப்பாங்க லயின் மின் புதலிக்கு நீ மட்டும் எனக்கு நல்ல உன்னுடைய பேரருளை கொடுத்தால் எனக்கு உன்னுடைய அருளையை கொடுத்தால் காசு போனாலும் வச்சுக்கோங்களேன் உன்னுடைய நேமத்தை நீ கொடுத்தீங்கன்னு சொன்ன நென பத்த கண்ண நாங்கள் நிறைய சதக்கா செய்வோம் சின்னமாக நாங்கள் தான தர்மங்கள் செய்வோம் வல நக்குனன்னங்கிற சாணுகி லல்லோராக நாங்கள் இருப்போம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் ஆனால் பலமாதாவுவின் சோதனி அல்லாஹ் தனது பேருரவரை சொரிந்தால் தன் அருளை கொடுத்தால் வகைரோபிஜி அவர்கள் கஞ்சத்தனம் கனிமத்திய தனம் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள் கொத்த வல்லோகும் ஓயலூன் அவர்கள் அலட்சியம் செய்த நிலையிலே புற்களித்து விடுவார்கள் அதனால் பாய்கபும் தி குரூபிகி விழா யோமியில் கவுனகு அதனால் அல்லாஹு அப்பிள்ளாமின் தன்னை சந்திக்கிறவரை அவர்களது உள்ளத்திலே அவன் தயவஞ்ச தயவஞ்சக தொடர செய்துகிறான் ஏன் அல்லாவிடத்தில் கொடுத்த வாக்குறுதிக்கு மாறு செய்த காரணத்தினால் நிபாக்கை சந்தர்ப்பவாதத்தை நயவஞ்சகத்தை கேமத்து வரைக்கும் அல்லா நீடிக்க செய்வான் இயக்கதிபோல் அவர்கள் பொய் சொல்லிக் கொண்டிருந்த காரணத்தினாலும் அதே போல வாக்குறுதிக்கு மாறு செய்த காரணத்தினாலும் கேமத்து வரைக்கும் சந்தர்ப்பவாதியாத்தான் இருப்பான் என்று அல்லாஹ் திரும்ப முறையில் சொல்லி காட்டுகிறான் என்னங்க வாக்குறுதிக்கு மாறு செய்வது எப்படி எங்களுக்கு நீங்க கொடுத்து பாருங்க எங்களை கட்டிலில் உட்கார வச்சு பாருங்க எங்களை ஆட்சி கட்டில ஏற்றி பாருங்க அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் சொல்லுவான் ஆனால் அவனுக்கு அல்ல ஒரு அருளை கொடுத்து விட்டால் அவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்று கேட்டால் நேர் மாற்றமாக தர்மம் செய்வேன் சொல்லுவான் கஞ்ச கஞ்சப்பெல்லாம் நடந்து கொள்வான் நீதியான ஆட்சியை தருவோம் என்று சொல்வார்கள் அநியாயமாக நடந்து கொள்வார்கள் நியாயத்தை கடைபிடிப்போம் என்று சொல்வார்கள் அநியாயத்தை கடைபிடிப்பார்கள் ஊழலை உழைப்போம் என்று சொல்வார்கள் எல்லா ஊழலையும் அவன் தான் செய்வான் எல்லா ஊழலையும் யார் செய்வார் அவ வாக்குறுதி கொடுப்பாவிட எங்களை நீங்க கொண்டு உட்கார வச்சு பாருங்க நாங்க என்னம்மா பண்ணி விடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா கொண்டு போய் ஒரு சின்ன பறவையில உட்கார வச்சா கூட அவங்க ஆழ ஆட்டத்தை பார்த்தா எப்படி இருக்கும் நேர் மாத்தமா என்ன வாக்குறுதி அவர்கள் கொடுத்தார்களோ அந்த வாக்குறுதியை நாம் காட்சியில் படக்க விட்டு விட்டு கடைந்தழுத்த அடிமட்ட அரசியல்வாதியோட கேவலமாக அந்த உதவி பார்க்குறோம்

யாரு யார் வாக்குறுதி மாறு செய்கிறாங்களோ அவர்கள் இருக்கிறாங்க அல்ல அவருடைய உள்ளத்தில் சந்தர்ப்பவாதத்தை ஏற்படுத்துகிறான் அந்த எண்ணத்தை ஏற்படுத்துகிறான் அவர்கள் கேமத்து வரைக்கும் நினைச்சா முன்னாடி தொடர்கிறார் என்று சொல்லி எல்லா திருமதி சொல்லி காட்டுகிறான் சுருக்கமாக சொல்ல போனால் சந்தர்ப்பவாதம் என்பது உலகத்தில் பலரிடத்தில் இருக்கிறது சந்தர்ப்பவாத கூட்டணி இப்ப அடிக்கடி நம்ம கேட்கிற வார்த்தை அவரா அந்த கடைஞ்சிடுச்ச சந்தர்ப்பவாதி அரசியலுக்கு அந்த ஒவ்வொரு தேர்தலும் ஒவ்வொரு கூட்டணியில் இருப்பாரு ஒரு தடவை இங்க இருப்பாரு ஒரு தடவை அங்க இருப்பாரு அஞ்சு சீட்டுக்கு ஒரு இடத்துல இருப்பாரு ஆறு சீட்டுக்கு அடுத்த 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 கட்சிக்கு போயிருவாரு ஏழாவது சீட்டு கிடைக்கிறதுக்கு இன்னொரு குழு இது போயிருவாரு சந்தர்ப்பவாதி சொல்ல போனால் சந்தர்ப்பவாத கூட்டணி தான் பாராளுமன்றத்தில் பிரதமரை முடிவு செய்கிறது சந்தர்ப்பவாத கூட்டணி தான் சட்டசபையில் முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிற ஒரு மோசமான ஒரு நிலைக்கு காலம் சென்று கொண்டிருக்கிறது அதுதான் உண்மை ஆனால் நம்மை பொறுத்த வரைக்கும் அல்லா திருமறையில் சந்தர்ப்பவாதிகள் யார் சத்தியவான்கள் யார் என்பதை தெளிவாக சொல்லிக் காட்டுகிறது எதுக்கு நம்ம சொல்றோம் நாம் சந்தர்ப்பவாதியா இருந்தால் அதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும் சத்தியவான்களாக நாம் மாற வேண்டும் என்று சொன்னால் உணவு குணத்திலிருந்து நாம் விலகிக் கொள்ள வேண்டும் உண்மையான மூமீன்களாக வாழ வேண்டும் என்று சொன்னால் சந்தர்ப்பவாதிகளுடைய குணங்கள் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது என்பதற்கு எச்சரிக்கை விடுவதற்காகத்தான் இந்த வசனங்களை நாம் எடுத்தார்கள் வந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதனால நாம உண்மையான மூமீன்களாக சத்தியவான்களாக இறை நம்பிக்கையாளராக நாம் நடந்து தான் நமக்கு வெற்றி இருக்கிறதை தவிர நேரத்துக்கு ஏற்ப காலத்துக்கு ஏற்ப நடுநிலை கோஷத்தை வைத்துக்கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கலாம் ஆனால் படைத்த ரப்பை ஏமாற்ற முடியாது என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன் வா الحمد لله رب العالمين الله